அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு மனிதர்களில் சிறந்தவர்கள். ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என்று கேட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் மற்ற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுகின்றனரோ அவரே முஸ்லிம்களில் சிறந்தவர் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 11. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் மக்களுக்கு முன்னால் வந்து நின்று, உங்களில் சிறந்தவர் யார், கெட்டவர் யார் என்பதை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் மக்கள் அமைதியாக இருந்தார்கள். எனவே நபி அவர்கள் அதே வார்த்தையை 3 முறை மீண்டும் கூறினார்கள். அப்போது ஒரு மனிதர், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரே, எங்களில் சிறந்தவர் யார், கெட்டவர் யார் என்பதை எங்களுக்கு அறிவியுங்கள் என்று கூறினார். அதற்கு, உங்களில் எவரிடம் இருந்து நன்மையான காரியங்கள் மக்களிடம் எதிர்பார்க்கப்படுமோ, தீமையான காரியங்கள் குறித்து பயப்படப்படாதோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர். மேலும் உங்களில் எவரிடம் இருந்து நன்மையான காரியங்கள் மக்களிடம் எதிர்பார்க்கப்படாதோ, தீமையான காரியங்கள் பயப்படப்படுமோ அவர்தான் உங்களில் கெட்டவர் என்றும் நபி அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் திருமதி 2263. பதவியை வெறுப்பவர்கள். உலக இன்பங்கள் மனிதனை மார்க்கத்தை மறந்து வாழும் மோசமான நிலைக்கு தள்ளிவிடுகின்றன. அத்தகைய சுகபோகங்களுள் முக்கியமான ஒன்றாக இருப்பது பதவி. பதவி சுகமும் அதை அடைவதற்காக இருக்கும் அளப்பரிய ஆசையும் மனிதர்களை மார்க்கத்தின் வரம்புகளை மீற வைக்கின்றன. 4 பேராவது நமக்கு கீழே கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற பேராசை அவர்களை பொறுப்பில் அல்லது பதவியில் அமர துடிக்க வைக்கின்றது. நாளடைவில் அதிக அநியாயமான காரியங்களில் கூட சகஜமாக இறங்கி விடுகிறார்கள். எனவே பதவி மோகத்திற்கு அடிமையாகி விடாமல், அதற்காக அலைந்து திரிபவர்களாக இல்லாமல், தங்கள் கடமைகளை சரிவர செய்யும் சிறந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். மக்களை நீங்கள் சுரங்கங்களாக காண்கிறீர்கள். அவர்களில் அறியாமை காலத்தில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். இஸ்லாத்திற்கு வந்த பின்பும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். மார்க்க அறிவை பெற்றுக்கொண்டால் இந்த ஆட்சி அதிகாரத்தின் விஷயத்தில் மக்களிடையே சிறந்தவர்கள் அவர்களில் அதிகமாக இதை வெறுப்பார்கள்.
வெறுப்பவர்கள்தாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி 3493. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.